Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ப்ரோட்டீன் நிறைஞ்ச அடை தோசை எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி எல்லாத்துக்குமே செட் ஆகும். அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம், எதுவும் தேவையில்லை காரமாக இருக்கிறதுனால. பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி இரநூறு கிராம், துவரம் பருப்பு இரநூறு கிராம், கடலைப்பருப்பு இரநூறு கிராம், உளுந்து இரநூறு கிராம், மிளகாய் வத்தல் வந்து ஒரு எட்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கம்மியாக தான் காரம் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் வேணால் கூட போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் முதல்ல நம்ம ஒன்றா ஒரு பவுலில் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், எட்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட போட்டுக்குங்க. வாங்க இப்போ இதை கழுவிட்டு காமிக்கிறேன். இது எல்லா பருப்பு வகையும் நான் அந்த பவுலில் சேர்க்குறேன். அரிசி, அப்புறம் உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் பவுலில் சேர்த்துட்டேன் ஒன்றா. முதல்ல இது நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் குடி தண்ணியை ஊற்றி ஊற வச்சிட்டேன். ஏன்னா இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம் அந்த பருப்பு வகையை. அதுக்காக தான் நல்ல தண்ணி குடி தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இந்த மிளகாய் வத்தலையும் அதிலே போட்டு நல்லா ஊற விட்டுட்டேன். இப்போ இது நல்லா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். நாலு ஹவர் கழித்து அரைச்சி எடுத்துக்கலாம். மூடியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். மூணு ஹவர் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா ஊறி பருப்பு மேலே வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி கீழே இருக்குது, பருப்பு நல்லா ஊறி மேலே வரைக்கும் வந்திருக்கு. இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் இந்த பருப்பை நான் அரைக்க போகிறேன். கிரைண்ட் நல்லா கழுவிட்டு இந்த பருப்பை அதில் சேர்த்துட்டேன்.
நெய்ஸாக விடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குள்ளே எடுத்துக்கலாம். இது கூட சோம்பு ஒரு டீஸ்பூன், எட்டு பல் பூண்டு உரித்தது இதில் சேர்க்குறேன். இந்த பருப்பு கூடயே அது நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் தரும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, நல்லா கொர கொரன்னு வந்துருச்சு. ரொம்ப நைஸாக விட வேண்டாம், அதனால் நான் வலித்து எடுத்துட்டேன். பாருங்கள், வலித்து எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நான் என்ன அளவு பருப்பு போட்டிருக்கனோ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். பாருங்கள், கொர கொரன்னு இருக்கிறத உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் கையில். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கிங்க. அப்போ தான் அந்த அடை தோசை நல்லாயிருக்கும் சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக. இதை நல்லா கலந்து விடுறேன். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் கலக்கி காமிக்கிறேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும். நல்லா கலந்துக்குங்க. இப்போ ஃபோன் வச்சுட்டு நான் இதை நல்லா கலந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மறுபடியும் வீடியோ பண்ணிக்கிட்டேன், ஏன்னா ஒரு கையில் வீடியோ பண்ணிகிட்டே தான் ஒரு கையில் நான் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு ஹவர் வச்சிடலாம். நாலு மணிக்கு அரைச்சி வச்சுட்டேன் நைட் டிஃபனுக்கு நான். பாருங்கள், கொஞ்சம் உப்புன மாதிரி வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றி பார்த்தா தோசை வார்க்கிற அளவுக்கு நல்லா இருந்ததுன்னா நம்ம போதும்னா விட்டுடலாம், அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு கடாய் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சின்ன வெங்காயம் இல்லை என்கிட்ட, அதனால் பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டேன். காஞ்ச மிளகாய் மூணு காஞ்ச மிளகாய் தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கிள்ளி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கொ கொத்தமல்லி, ஆக்சுவலாக கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி தான் இருக்குது, போட்டுக்கிட்டேன். கடாய் எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுந்து, தோ கடலைப்பருப்பு இது எல்லாமே சேர்த்துட்டேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு முடித்து பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நான் இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ இடையில கிளறி கொடுங்க.
இப்போ காஞ்ச மிளகாவை சேர்க்குறேன். காஞ்ச மிளகா முதல்ல சேர்த்தா ஒரு மாதிரி கறி க கருப்பாயிடும், கருகிடும். அதனால் வெங்காயம் வணக்கக்குள்ளே காஞ்ச மிளகாய் அந்த கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்க கொத்தமல்லியை இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். பச்சையாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினது போதும், எடுத்து மாவில் சேர்த்துட்டேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா தோசை வார்க்கிற அளவுக்கு க நல்லா ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு கரைச்சிக்கிங்க. நம்ம மாவு அரைச்சிட்டு ரெண்டு ஹவர் வச்சதுனால அது கொஞ்சம் நல்லா ஒரு புளிப்பு தன்மையோடு நல்லாயிருக்கு. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட்டான உடனே நான் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அப்படியே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அது நல்லா ஹீட்டான உடனே நம்ம தோசையை நம்ம பரப்பிக்கலாம். ரெண்டு கரண்டி எடுத்து நான் தோசைக்கல்லில் வச்சுட்டு அந்த மாவை மெதுவாக பரப்பிக்கிறேன். சுற்றிலும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். அந்த ஸ்ப்ரே மூலிமா தான் நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இந்த ஸ்ப்ரே பண்ணுறது. அடுத்த தோசையும் அதே மாதிரி தேய்ச்சிக்கிட்டேன். முதல்ல கொஞ்சம் சின்னதாக ஊற்றிட்டு அது என்னென்னா வீடியோ பண்ணிக்கிட்டே தான் அந்த தோசையை சுட்டேன். அதனால் அந்த அளவுக்கு தான் என்னால் தோசையை ஊற்ற முடிஞ்சது. அடுத்த தோசையை ஊற்றிட்டு அப்புறம் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு பெருசாக சுட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாரி எத்தனை தோசை வேணுமோ அது மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தோசை சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. நீங்கள் தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் பண்ணி சாப்பிடுங்க. இது காரமாக இருக்கிறதுனால அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நிறைய பேர் வெல்லம் வச்சு சாப்பிடுவாங்க.
வெல்லம், சர்க்கரை அந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான அடை தோசை ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட போகிறேன் நான். நீங்கள் இதேமாரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.